ஃபேன் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் மீடியம் சைஸில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கோங்க. 2 மிளகாய் காரத்துக்காக, ஒரு வத்தல் கலர் காஷ்மீர் வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் புளி எடுத்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் போதும். இப்போ இதை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. சும்மா இது கூட ஒரு 3 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு இது வதங்கினது போதும். ஜஸ்ட் ஒன்று கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே போதும். இது 2 நிமிஷம் ஆறவும் நம்ம அரைச்சி எடுக்கலாம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் சேர்த்துக்கோங்க. இது கூட வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு எவ்வளவோ அவ்வளோ தக்குன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ வைக்கிறீங்களோ அதை பொறுத்து. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்படி அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன் அரைச்சிட்டு. இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த சட்னி நம்ம ஒரே தான் ஒட்டடிக்கு அரைச்சி எடுக்கக்கூடாதுங்க. மிக்சியில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா தர்த்தரியாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நமக்கு தர்த்தரியாக இருக்கும் இந்த சட்னி. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி தேங்காய் எல்லாமே சட்னி ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இப்போ சூடானது 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. அருமையான சட்னி ரெசிபி பார்த்துருக்கோங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க. தேங்காய் இல்லைன்னா டக்குன்னு இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க வீட்டில். இது பேச்சுலர் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கேளுங்க கமெண்டில். நிறையா போட்டிருக்கேன் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.